Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ தான். ஏன்னா நம்ம பூஜை அறையில் நிறைய பாத்திரம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? பூஜை பாத்திரமாக இருந்தாலும் சரி, விளக்குகள், நம்ம என்னென்ன தீபம் ஏற்றுறோம், இதெல்லாம் வந்து நிறைய கேட்டுகிட்டே இருந்தாங்க. என்னால் வீடியோ வந்து கொடுக்க முடியல. ஓவரால் அந்த பூஜை வீடியோ மட்டும் கொடுத்துட்டு இருந்தேன். தனியாக வந்து செப்பரேட்டாக எனக்கு அந்த வீடியோ கொடுக்க முடியல. ஆல்ரெடி நான் பூஜை பாத்திரம் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோலாம் நான் கொடுத்துருக்கேன். ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து நான் அதை ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது நார்மலாக இந்த லோக்கலில் கிடைக்கிற பவுடர் வச்சு க்ளீன் பண்ணுற வீடியோவும் கொடுத்துருக்கேன். பீதாம்பரி மட்டும் வச்சு நான் யூஸ் பண்ணுறேன், எப்படி நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நான் நிறைய வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுற வீடியோ இதோட நான் ஆட் பண்ணலை. பூஜை பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் யூஸ் பண்ணுற இந்த ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு இது கிடையாது, கஜலக்ஷ்மி விளக்கு, கஜலக்ஷ்மி விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து அந்த கரும்பு இருக்கிற மாதிரி இருக்கும் அம்பாள் கிட்ட. அந்த தீபம் வந்து எனக்கு ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசை. கண்டிப்பாக ஒரு நாள் எங்கேயாச்சும் கோவிலுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா ஞாபகார்த்தமாக வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வ நினச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம். இது வந்து ரெண்டுமே வந்து கஜலக்ஷ்மி விளக்கு தான். அதுக்கப்புறம் வந்து அந்த தீபாராதனை பிளேட் வந்து நான் தனியாக செப்பரேட்டாக வச்சுருப்பேன். இது வந்து அபிஷேகத்துக்கு நான் பயன்படுத்துகிற கிளாஸு. நம்ம மோஸ்ட்லி இந்த பித்தளை, செம்பு இதெல்லாம் யூஸ் பண்ணி அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அதனால பஞ்சபாத்திரம் இதெல்லாம் வந்து நார்மலாக பூஜை அறையில் இருக்கிறது தான். அதுக்கப்புறம் ரொம்ப பேர் கேட்குறது இந்த விநாயகர் வச்சிருக்கிற மனை. இது மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மனை வந்து அம்மா வீட்டில் அம்மா வீட்டு சைடு வந்து கொடுத்து விடுவாங்க. நம்ம கல்யாணத்தப்ப சீர்வரிசை பொருட்களில் வர்றது தான். மோஸ்ட்லி என்னோட பூஜை பாத்திரம் எல்லாமே சீர்வரிசை பொருள் தான். ஒரு சில பொருட்கள் மட்டும் நான் வாங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து இது அந்த காயின் சேவ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கலசம், அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்கு வைக்கிற கலசம், இதெல்லாம் நான் வாங்கினது தான். குலதெய்வ கலசம் வந்து நான் வாங்கினது செப்பரேட்டாக. அந்த காயின் கலசம் வந்து அம்மா கொடுத்து விட்டது. அதுக்கப்புறம் வந்து இந்த அஷ்டலக்ஷ்மி கலசம், இது வந்து நான் நிரந்தர கலசமாக நான் வீட்டில் வந்து யூஸ் பண்ணுறது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூரண கலசம் வந்து என்னோட பூஜை அறையில் எப்பவுமே இருக்கும். இந்த பூரண கலசம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா செக் அவுட் பண்ணி பாருங்கள். இதில் வந்து அஷ்டலக்ஷ்மியும் இருக்கும், இந்த கலசத்தை சுற்றி இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து அபிஷேக பிளேட், இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது தான். இந்த கலசம், இந்த அபிஷேக பிளேட், இது எல்லாமே இப்போ ரீசன்ட் டேஸில் வாங்கினது, ஒரு ஒன் இயர் பிஃபோர் அந்த மாதிரி தான் வாங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து குபேரர் குஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். தீபாவளி சீசனில் வந்து நான் இந்த குபேரர் கொஞ்சம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். குபேரப்படி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அதை. அதுக்கப்புறம் வீட்டில் எப்போவுமே மஞ்சள் குங்குமம் வந்து நிறச்சி வச்சுருப்பேன். மகாலட்சுமி தாயார்கிட்ட, அம்பாள் கிட்ட நான் இதை வச்சு வழிபாடு செய்கிறது வழக்கம், அதுக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து நவதானியப்படி ரொம்ப குட்டியாக வச்சுருப்பேன். குபேரர்கிட்ட வந்து இது வச்சு நான் வழிபாடு செய்கிறது வழக்கம். இந்த நவதானிய படியும் அந்த குபேரர் படியும் எப்போவுமே நிரந்தரமாக குபேரர் பக்கத்தில், லக்ஷ்மி குபேரர் பக்கத்துலேயே இருக்கும். அந்த தீபம் ஏற்றும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு நான் வீடியோ தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஓல்டு மாடல், இப்போ இந்த மாதிரி வருதான்னு தெரியல, இப்போவும் இருக்குது. எனக்கு கல்யாணம் ஆகும்போது இதுதான் வந்து ட்ரெண்டில் இருந்துச்சு, அந்த தீபம் ஊதுபத்தி வந்து வைக்கிறது. இது வந்து நான் அதாவது தூபம் காட்டுறதுக்கு நான் யூஸ் பண்ணுறதில்ல, கற்பூர தீபாராதனைக்கு தான் இது யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து நான் இந்த சாம்பிராணி, கப் சாம்பிராணி வருது இல்லையா, ஸோ அதை வந்து யூஸ் பண்ணுறேன். அதை அப்படியே வச்சுட்டா இந்த இடம்லாம் பிளாக் ஆகிடும். அதனால இது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து என்னோட மாமியார் எனக்கு வந்து கொடுத்தது. அவங்க வந்து ரொம்ப நாள், ரொம்ப வருஷமாக இது வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா இருக்கும், வெயிட்டாக இருக்கும் இந்த பாத்திரம் உருளி. ஸோ நான் புதுசாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். மாமியார் வந்து இதை நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டாங்க. அங்கே ரொம்ப நாள் யூஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த அந்த கரை வந்து அப்படியே இருக்கும், எவ்வளோ தேய்ச்சாலும் போகலை. பட் ஆனால் வெளியில் வந்து அந்த பித்தளை இதெல்லாம் வந்து க்ளீனாக த தேய்ச்சி வச்சுருவேன். இந்த உருளி வந்து மாமியார் கொடுத்தது எனக்கு. இது வந்து சந்தன கிண்ணம். இது எல்லாமே எனக்கு சீர்வரிசை பொருட்கள் தான். சந்தன கிண்ணம் வந்து நான் இப்போ அன்னபூர்ணி தாயாருக்கு வந்து நான் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நிவேதனம் வைக்கிறதுக்காக நான் வாங்கினது. இதுவுமே வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். நிவேதனம் வந்து நம்ம சில்வர்லேயோ கிளாஸ்லேயோ வச்சுட்டு இருந்தோம். அது வந்து அப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்து ஒரு பித்தளையில் ஒரு குட்டியாக பாத்திரம் வாங்கிக்கலாம், ஏன்னா டெய்லி நம்ம வந்து நிவேதனம் வைக்கணும். ஸோ அதுக்காக நான் இதை வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் என்னோட பூஜை அறையில் கஜலக்ஷ்மி விளக்கு தவிர்த்து மற்ற தீபங்கள் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்துக்குமே இந்த பிளேட் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். எந்த தீபமும் நம்ம அப்படியே தரையில் ஏற்றுறது அப்படிங்கிறது சரியான முறை அல்ல. அதனால நான் இதை வந்து வச்சுருக்கேன். இது வந்து முக்காலி, ரொம்ப குட்டியாக இருக்கும் பித்தளையில். இந்த ஸ்டாண்ட் வந்து நான் சங்கு, இப்போ ரீசெண்ட் டேஸில் சங்கு பூஜை செஞ்சுட்டு வரேன் இல்லையா, அதனால் சங்கு வைக்கிறதுக்காக இது நான் வந்து செப்பரேட்டாக வச்சுருக்கேன். இது ஆக்சுவலாக முதல் முதல்ல பாலாம்பிகைக்கு வந்தது. பாலாம்பிகை நான் விக்கிரகம் வாங்கும்போது அது கூடவே இந்த ஸ்டாண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, அது வந்து பாலாம்பிகை விக்கிரகம் வந்து குட்டியாக இருக்கும், அதனால் அதை நான் வேறு மாதிரி வச்சுட்டு இது வந்து சங்கு பூஜைக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு குத்து விளக்கு நம்ம பூஜை அறையில் கொஞ்ச நாளாக நான் வந்து குத்து விளக்கு யூஸ் பண்ணாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்கள் பூஜை அறைக்கு குத்து விளக்கு ரொம்ப அழகாக இருக்கும், அதை ரிமூவ் பண்ணாதீங்க, அது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை மறுபடியும் எடுத்து வச்சு வழிபாடு செஞ்ச ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு என்னதான் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சாலும் ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போல் அந்த ரெண்டு குத்து விளக்கு ஏற்றுற சந்தோஷம் வராது. அது ஏன்னு தெரியல. அது அந்த ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சாலே பூஜை அறை அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு அது நல்லா இருக்கும். அதனால சரி ஓகே சிரமம் பார்க்காம நம்ம தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி தீபங்கள் இது எல்லாமே வந்து நான் ரெகுலராக ஏற்றிட்டு வர தீபங்கள் தான். இது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஓம் விளக்கு. அதுக்கப்புறம் இது வந்து குட்டியாக குபேர தீபம் தீபம் ஏற்றும் போது நான் யூஸ் பண்ணுறது. வியாழக்கிழமைகளில் மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே குபேர தீபம் வந்து ரெகுலராக ஏற்றிட்டு வருவேன். அதுக்காக நான் வந்து செப்பரேட்டாக வாங்கினது. இதில் வந்து லக்ஷ்மி குபேரரோட லக் குபேரரோட மனைவியோட இந்த அச்சு வந்து பொறிச்சிருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும், குட்டியாக தான் இருக்கும். நெய் தீபம் வந்து ஏற்றுவேன். இது வந்து வாராகி அம்மனுக்கு ஏற்றுற ஆத்ம விளக்கு. எப்பவுமே வாராகி அம்மனுக்கு வந்து கொஞ்சம் பெரிய தீபம் ஏற்றுறது நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இரவு நேரத்தில் ஏற்றுறோம் இல்லையா, கொஞ்ச நேரம் அணையாமல் அப்படியே இருக்கும். இதுவுமே இன்னொரு குட்டி ஆத்ம விளக்கு தான். இது வந்து நான் வெளியில் அந்த மாடத்தில் வந்து வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இது வந்து விளக்கு பூஜையின் போது எனக்கு கொடுத்தது சிவன் கோவிலில். இந்த தீ தீபம் வந்து நான் சிவபெருமானுக்கு வந்து வச்சுருக்கேன். அவருக்கு வந்து செப்பரேட்டாக தீபம் ஏற்றணும் இல்லையா, அதனால் இந்த தீபமும் இதுவுமே கிட்டத்தட்ட ஆத்ம தீபம் மாதிரி தான், கொஞ்சம் அந்த கமல தீபம் மாதிரி வரும். அதுக்கப்புறம் வந்து இது அகல் தீபம் மாதிரியே நமக்கு வந்து அழகாக இருக்கும். இந்த அகல் தீபத்தில் வந்து நம்ம இப்போ விளக்கெல்லாம் ஏற்றுறோம், இப்போ வத்திப்பெட்டி வச்சு டைரெக்டாக ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இதில் நம்ம தீபம் ஏற்றிட்டு அதை வந்து நம்ம தீபமாக ஏற்றிக்கலாம். மற்ற தீபங்களை வந்து ஏற்றி விடலாம், அழகாக இருக்கும். அதே போல் நான் இது வந்து தட்சிணாமூர்த்திக்காகவும் யூஸ் பண்ணுறேன். வியாழக்கிழமை தோறும் சாயந்தரம் நேரத்தில் அந்த குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்திக்கு வந்து வழிபாடு செய்யறதுக்காக ஏற்றி வைக்கிறது. இது வந்து ஒரு குட்டி கஜலட்சுமி விளக்கு தான், வெள்ளியால் ஆனது இது. இது வந்து நான் மகாலட்சுமி தாயாருக்கு ஏற்றிட்டு வர தீபம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு குத்து விளக்கு குட்டி குட்டியாக இருக்கும். இது வந்து சேம் மாடல், அந்த பெரிய குத்து விளக்கு மாதிரியே இது ஒரு குட்டி குத்து விளக்கு. இதுவுமே வந்து சீர்வரிசையில் வந்தது தான். இது வந்து நான் சிவபெருமானுக்கு வந்து வாங்கி எடுத்து வச்சிருக்கேன். அவருக்கு வந்து மூன்று தீபங்கள் வந்து நான் ஏற்றுவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, மூன்று தீபங்கள் சிவபெருமானுக்கு எப்பவுமே ஏற்றி வைப்பேன். அதில் இந்த ரெண்டு குத்து விளக்கு, அதுக்கப்புறம் அந்த ஆத்ம விளக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால இது வந்து வச்சுருக்கேன்.
இந்த ரெண்டு தீபமுமே வந்து எப்பவுமே ரெகுலராக ஏற்றுறது. சிவபெருமானுக்கு ஒரு நாள் கூட விடாமல் தீபம் ஏற்றி வைப்பேன். இந்த நாள் தான் அப்படின்னு ஸ்கிப் பண்ண மாட்டேன். அதனால அதை அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஓம் விளக்கு, இது வந்து நான் வீடியோ போட ஆரம்பித்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து, அதாவது பூஜை வீடியோ கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த வீடியோ இது. அதுக்கப்புறம் வந்து இந்த தீபம் வந்து ரொம்ப பேர் கேட்டுட்டீங்க. இன்னைக்கு வந்து இது மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. இது வந்து அம்மா எனக்கு ப்ரெசென்ட் பண்ணது தான். இந்த ஓம் விளக்கு வந்து வாங்கி ஒரு எயிட் எட்டு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு மேரேஜ் அப்போது சீர்வரிசையில் வந்தது தான் இதுவுமே. அதுக்கப்புறம் இந்த ஓம் இதே சேம் மாடலில் நான் வந்து இந்த கிவ்அவே வச்சு அதுக்கு வின் பண்ணவங்களுக்கு வந்து ஒரு பத்து மெம்பர்ஸ்க்கு வந்து இதே தீபம் வந்து நான் கொடுத்துருப்பேன். ஆக்சுவலாக இந்த மாடல் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இப்போ வந்து ஓம் தீபம் வேறு வேறு மாடலில் வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி க்ளோஸ் டைப்பில் வந்து வர்றது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. தேடி கண்டுபிடிச்சி நான் இதை வந்து கிவ்அவேல வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து என்னுடைய தீபங்கள். இத்தனை தீபமும் நான் ரெகுலராக ஏற்றுறேனா அப்படின்னா கிடையாதுங்க. அந்தந்த நாட்களில் அந்தந்த தெய்வங்களுக்கு உகந்த தீபங்களை நான் ஏற்றி வழிபாடு செய்வேன். பொதுவாகவே என்னோட வீட்டில் ரெகுலராக ஐந்து தீபங்கள் அப்படிங்கிறது கட்டாயம் எரியும். காலையிலையும் சரி மாலையிலையும் சரி ஐந்து தீபங்கள் நிச்சயமாக எரியும். வெள்ளிக்கிழமை தோறும் எல்லா தீபங்களும் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறது என்னுடைய வழக்கம். நீங்கள் கேட்ட மாதிரி என்னோட பூஜை அறையில் நான் பயன்படுத்துகின்ற பொருட்கள் தீபங்கள் வந்து காட்டியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரைடே பூஜைக்கு முன்னாடி நாள் வந்து எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாளைக்கு அந்த வீடியோ கொடுக்குறேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you so much. Bye.